2020ஆம் ஆண்டுல அனுபயா அப்படின்ற ஒரு பெண் ட்விட்டர்ல ஒரு சோப்போட இமேஜை போஸ்ட் பண்ணி, நீங்க இந்த சோப்பை நுகர்ந்து பார்த்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அது பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிருச்சு. நிறைய பேர் இதுல கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒருத்தர் சின்ன வயசுல இந்த சோப்பை வாங்கி கொடுத்தாதான் நான் குளிப்பேன் அப்படின்னு வீட்டுல பயங்கரமா அடம் பிடிச்சிருக்கேன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. இன்னொருத்தர் இந்த சோப் தான் இந்தியாவுடைய நேஷனல் சோப் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காரு. அது எந்த சோப்புன்னு யாராவது கெஸ் பண்ணிருக்கீங்களா? சந்தன மரத்துல இருந்து தயாரிக்கப்படுற மைசூர் சாண்டல் சோப் தாங்க அது. இந்த சோப்போட வாசனை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த நறுமணத்துக்காகவே எல்லாருமே இந்த சோப்பை வாங்க ஆரம்பிச்சாங்க. இந்த அளவுக்கு பிரபலமான மைசூர் சாண்டல் சோப் உருவானதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான வரலாறு இருக்குது. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். சின்ன சின்ன பெட்டி கடைகள்ல இருந்து பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் வரைக்கும் எல்லா இடத்துலயுமே இந்த மைசூர் சாண்டல் சோப் கண்டிப்பா இருக்கும். இந்த உலகத்துல நல்ல தரமான விலை மதிப்பு மிக்க சந்தனம் எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எல்லாருமே மைசூர்ல தான் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு 1799ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலத்துல இருந்தே மைசூர்ல இருக்க சந்தன மரத்துக்கு உலக வர்த்தகத்துல மிகப்பெரிய மதிப்பு இருந்துச்சு. அப்போலாம் இந்த சந்தன மரங்களை சீனர்கள் தான் அதிகமா வாங்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா சீன மக்கள் இந்த சந்தன மரத்தை ரொம்பவே புனிதமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அவங்க மருத்துவத்துல கலைப்பொருட்கள் செய்யறதுக்கு நாற்காலிகள் மாதிரியான நிறைய பொருட்களை உருவாக்கி அதை பரிசா கொடுக்கணும் அப்படின்னு நிறைய சந்தன மரங்களை வாங்கி குவிக்க ஆரம்பிச்சாங்க. அதனால இந்தியால அதுலயும் மைசூர்ல வரையில சந்தன மரங்களுக்கான டிமாண்ட் உலக அளவுல அதிகரிச்சுட்டே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா சீனர்களை விட விலையை அதிகமா கொடுத்து மைசூர் சந்தன மரங்களை ஜெர்மன் மக்கள் வாங்கி குவிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஜெர்மன் மக்கள் சந்தன மரத்துல இருந்து ரொம்ப துல்லியமா அதோட எசன்ஸ் குறையாம எண்ணெய் எடுக்கிற டெக்னாலஜியை கண்டுபிடிச்சாங்க. அதனால சந்தன மரத்தோட விலை எவ்வளவா இருந்தாலும் சரின்னு மைசூர் சந்தன கட்டைகளை வாங்கி குவிச்சாங்க. இந்த சந்தன எண்ணெயை வச்சு அவங்க பெர்ஃபியூம்ஸ் எல்லாம் தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த பெர்ஃபியூம்க்கான மார்க்கெட் வேல்யூ நிறைய இருந்துச்சு. அதனாலேயே நிறைய லாபமும் அவங்க பார்க்க ஆரம்பிச்சாங்க. பொதுவா இந்த சந்தன மரத்தை காட்டுல இருந்து வெட்டி வனத்துறை அதிகாரிகள் வருஷத்துக்கு ஒரு முறை ஏலம் விடுவாங்க. அப்படி ஏலம் விடுறப்போ அந்த சந்தன மரங்களை வாங்குறதுக்கு உலகம் முழுக்க இருந்து பல வியாபாரிகள் மைசூர் காட்டு பகுதிக்கு படையெடுத்து வருவாங்களாமா. அதுவும் பெர்ஃபியூம்கே பேர் போன மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் கூட இந்த இடத்துக்கு வந்து மைசூர் சந்தன மரங்களை வாங்கிட்டு போவாங்களாமா. அப்படி அவங்க வரப்போ அவங்க பயணமெல்லாம் ரொம்ப கடுமையா பல நாட்கள் கடல்லாம் கடந்து கூட வருவாங்களாமா. இவ்வளவு ரிஸ்க் எடுத்து வர அளவுக்கு இந்த சந்தன மரங்கள் வர்த்து தான் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போகணும் அப்படின்னா வைரத்தை விட இந்த சந்தன மரக்கட்டைகள் ரொம்பவே விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல தான் இரண்டாம் உலக போர் தொடங்குச்சு. அதனால ஜெர்மனிக்கு மைசூர் சந்தன கட்டைகளை ஏற்றுமதி செய்வதற்கான தடை ஏற்பட்டுச்சு. இதனால மைசூர் சமஸ்தானத்துக்கு வருமானமும் குறைய ஆரம்பிச்சது. இதை சமாளிக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்ச அரசர் மகாராஜா மும்மடி கிருஷ்ணராஜா பேசாம நம்மளே ஏன் அந்த சந்தன எண்ணெயை இங்கேயே உருவாக்க கூடாது அப்படின்னு யோசிச்சாரு. அதுக்கப்புறமா ஆல்ஃபிரட் சட்டர்டன் அப்படின்றவரை கூப்பிட்டு சந்தன எண்ணெயை தயாரிக்கிறதுக்கான பொறுப்பை அவர்கிட்ட ஒப்படைச்சாரு. அதே நேரத்துல யூரோப்ல இருந்து ஒரு விருந்தினர் அரசரை பார்க்க வந்தாரு. வந்தவர் அரசருக்கு சந்தன எண்ணெயால தயாரிக்கப்பட்ட ஒரு சோப்பை பரிசா கொடுத்தாரு. அதை பார்த்த உடனே மகாராஜாவுக்கு ஒரு புது யோசனை வருது. இனிமே நம்ம தயாரிக்கிற சந்தன எண்ணெயில இருந்து நம்ம ஏன் சோப்பையும் தயாரிக்க கூடாது அப்படின்னு யோசிக்கிறாரு. இது மூலமா நமக்கு நல்ல லாபமும் கிடைக்கும்ல. அதை யோசிச்சு SD Shastri அப்படிங்கிறவர் கூப்பிட்டு சோப் தயாரிக்கிறதுக்கான தொழில்நுட்பங்களை கத்துக்க லண்டனுக்கு அனுப்பி வைக்கிறாரு. இந்த நேரத்துல ஆல்ஃபிரட் சட்டர்டன் இந்த சந்தன எண்ணெய் தயாரிக்கிற ஆலையை ஆரம்பிச்சு அதை வெற்றிகரமா செயல்படுத்தினாரு. அதே நேரத்துல சோப் தயாரிக்க கத்துக்கிட்ட எஸ்டி சாஸ்திரி அவர்கள் கத்துக்கிட்ட மொத்த வித்தையும் காட்டும் விதமா மைசூர் சாண்டல் சோப் தயாரிக்கிற ஃபேக்டரியை 1916ஆம் ஆண்டு தொடங்கி அதை வெற்றிகரமா செயல்படுத்தினாரு. மைசூர் சாண்டல் சோப் வெற்றி அடைய இவர் ஒரு முக்கிய காரணமாகவும் இருந்திருக்காரு. இந்த சோப்பை ஓவல் ஷேப்ல டிசைன் பண்ணி அதை ஒரு நகைப்பெட்டி மாதிரியான டிசைன்ல இருக்க பாக்ஸ்ல போட்டு சேல்ஸ் பண்ணாங்க. அதுக்கு முக்கியமான காரணமே இந்த சந்தன மரத்தால செய்யப்பட்ட இந்த சோப் தங்கத்தை விட உயர்வானது அப்படின்னு மக்களை பிரீமியமா ஃபீல் பண்ணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி டிசைன் பண்ணி அதை சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. மேலும் ஒரிஜினல் மைசூர் சாண்டல் சோப்போட அடையாளமான யானை முகம் கொண்ட சிங்கத்தையும் அந்த சோப்ல பொறிச்சாங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல நிறைய பிராண்டுடைய சோப் எல்லாமே இருக்கு. அப்படி இருந்தாலும் மைசூர் சாண்டல் சோப் தான் டாப்ல இருக்காங்க. 2019ஆம் ஆண்டு கம்பேர் பண்றப்போ 2020ஆம் ஆண்டுல 80% அதிகமா சேல்ஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க.